சுகப்பிரசவமா ஆபரேஷன்? இதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா? நீங்க சாப்பிட்ற உணவு முறை, சரியா? ஏன் இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க, ஒரு 18 வயசு பிள்ளைங்களை பார்க்குறேன், ஒரு ரெண்டு இட்லி எடுத்து வச்சுன்னு போருமா, டேய் இன்னும் ரெண்டு சாப்பிடு போருமா அடி போட்டு போயிடுறேன். இது கிடையாது. இன்னைக்கு ஏன் அதிக ஃபுட்டு இந்த மாதிரி இயற்கை உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாக்கா பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கும். அப்போ ஒரு பெண் வந்து பார்க்கணும்னா மாசமாக இருக்கும்போது குழந்தை பீரியட் வரும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்தாதான் அந்த பெண்ணால் சுகப்பிரசவம் இயல முடியுமே தவிர எல்லாம் முடியாது. அதுக்கு தான் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதனால தயவு செய்து சொல்கிறேன், என்ன சொல்றது, மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் மேலே போய் உரிய போகிறத விட அடியிலேருந்தே, அதாவது நீங்கள் வயிற்றுல வச்சிருக்கும் போதே அதுக்கு உண்டான சத்தான உணவை சாப்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தைய மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், நல்ல ஒரு படிப்பு திறமை நல்லா செம்ம டேலண்டாக இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நாடகம் உங்களுக்காக தான் பண்ணது.